தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணையின்படி காலை உணவு திட்டங்கள் தமிழகத்தில் பல பகுதிகளில் துவக்கி வைக்கப்பட்டன. இந்நிலையில் குமரி மாவட்டம் தடிக்காரன் கோணம் கிறிஸ்தவ நல அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் இன்று காலை துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி மகளிர் திட்ட அலுவலர் பொன்குமார், திமுகவினர், ஆசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பெருந்தலைவர் காமராஜ் அவர்களின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வேப்பமூடு ஜங்ஷனில் உள்ள காமராஜர் சிலைக்கு அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளருமான கே டி பச்சைமால், நாகர்கோவில் தொகுதி முன்னாள் எம்எல்ஏ நாஞ்சில் முருகேசன், முன்னாள் மாவட்ட செயலாளர் எஸ் ஏ அசோகன் மற்றும் அதிமுக தொண்டர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கூலிப்படையை ஏவியவர் குறித்த பின்னணியை விசாரிக்க வேண்டும் என அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். வழக்கில் உள்ள முரண்பட்ட தகவல்கள் குறித்த உண்மை நிலையை அறியவே சிபிஐ விசாரணை தேவை என்று பாஜக வலியுறுத்துவதாகவும் கூறியுள்ளார். முன்னதாக காவல் நிலையத்தில் சரணடைந்த ஒருவரை என்கவுண்டர் செய்வது இந்தியாவிலேயே இதுதான் முதல் முறை என்றும் அவர் விமர்சித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பசி போக்குவதன் மூலம் அறிவுமிக்க சமூகமாக மாணவர்களை வளர்த்திருப்பதாக முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்தார். திருவள்ளூரில் காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்த அவர் பள்ளி மாணவர்களின் இடைநிற்றலை இத்திட்டம் தவிர்ப்பதாகவும் பசிப்பிணி போக்கும் பணி அரசுக்கும் பொருந்தும் என்றும் குறிப்பிட்டார். பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள் முன்னேற்றத்திற்கு பாடுபடுவதில் மிக மகிழ்ச்சியடைவதாகவும் அவர் கூறினார். தமிழகம் முழுவதும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் கீழச்சேரியில் உள்ள பள்ளியில் இத்திட்டத்தை தொடங்கி வைத்த முதல்வர் ஸ்டாலின் மாணவர்களுடன் அமர்ந்து உணவருந்தினார். ஏற்கனவே இத்திட்டத்தால் பதினெட்டு புள்ளி ஐந்து லட்சம் குழந்தைகள் பயன்பெற்று வரும் நிலையில் தற்போது மேலும் இரண்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு குழந்தைகள் பயன்பெறுவர் என அரசு தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் தேனியில் போட்டியிட்டு டிடிவி தினகரன் தோல்வியை சந்தித்த நிலையில் ராமநாதபுரம் அமமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் இ பி எஸ் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். இதை சற்றும் டிடிவி தினகரன் எதிர்பார்க்கவில்லை என கூறப்படுகிறது. இதேபோல் தேர்தல் தோல்வி, கட்சி நிர்வாகிகள் அதிமுகவில் சேர்வது போன்ற காரணத்தால் அவர் மன உளைச்சலில் இருப்பதாக அமமுக வட்டாரங்கள் கூறுகின்றன.
ஆம்ஸ்ட்ராங் கொலையால் சென்னை பெரம்பூரில் ஒரு வாரமாக பதற்றம் நிலவுகிறது. அவர் கொலை தொடர்பாக அடுத்தடுத்து சிசிடிவி வீடியோக்கள் வெளியாகி வருகின்றன. இந்நிலையில் அவரது மனைவி பொற்கொடி ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து சிபிஐ விசாரணை கோரி பிஎஸ்பி சார்பில் மனு அளிக்க திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதற்காக ஆளுநர் அலுவலகத்தில் நேரம் கேட்டு மனு அளிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடைபெறவில்லை என இ பி எஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தோல்வி பயம் காரணமாக அதிமுக தேர்தலை புறக்கணித்ததாக அமைச்சர் பொன்முடி கூறியதில் உண்மையில்லை என்ற அவர், நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய தொகுதியில் அதிமுக அதிக வாக்குகளை பெற்றதாக தெரிவித்தார். அதிகார பலத்தின் மூலமாகவே திமுக அரசு வெற்றி பெற்றதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். காவிரி விவகாரத்தில் தமிழகத்திற்கு தண்ணீர் தர முடியாது என்ற கர்நாடக அரசின் நிலைப்பாட்டிற்கு முதல்வர் ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். காவிரி நீரை திறக்க மறுப்பது தமிழக விவசாயிகளை வஞ்சிக்கும் செயல் என்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்பை கர்நாடக அரசு மீறி வருவதாகவும் சாடியுள்ளார். மேலும் விவசாயிகளின் நலனை பாதிக்கக்கூடிய செயல்களை தமிழக அரசு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்றும் அவர் எச்சரித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் வெற்றி பெறுவோம் என்று அதீத நம்பிக்கை வைத்ததே பாஜகவின் தோல்விக்கு காரணமாக அமைந்ததாக அம்மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சட்டப்பேரவை தேர்தலுக்கான பணியை இப்போது தொடங்க வேண்டும் என்றார். எதிர்க்கட்சிகளும் வெளிநாட்டினரும் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி பாஜகவுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டி வருவதாகவும் குற்றம் சாட்டினார். தமிழகத்திற்கான நீரை விடுவிக்க முடியாது என கர்நாடக அரசு கூறுவது அதிர்ச்சி அளிப்பதாக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இவ்விவகாரம் குறித்து விவாதிக்க நாளை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் அனைத்து சட்டமன்ற கட்சித் தலைவர்கள் கூட்டம் நடைபெறவுள்ளதாக அவர் அறிவித்துள்ளார். அதில் அனைவரையும் ஆலோசித்து சட்ட வல்லுநர்களின் கருத்தை கேட்டறிந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அடுத்தடுத்து அரசியல் ரீதியாக காய்களை நகர்த்தி வரும் நிலையில் முதல் அரசியல் மாநில மாநாட்டை திருச்சியில் செப்டம்பர் அல்லது நவம்பரில் நடத்தவும், ஒரு மாநில மாநாடு, நான்கு மண்டல மாநாடு, பத்து மாவட்டங்களில் பொதுக்கூட்டங்களை நடத்தவும் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் மக்களை சந்திக்கும் வகையில் நூறு சட்டமன்ற தொகுதிகளில் நடைபயணம் செல்லவும் முடிவு எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. நடிகர் சிவகார்த்திகேயன் ஆர்த்தி தம்பதிக்கு கடந்த மாதம் ஆண் குழந்தை பிறந்த நிலையில் இன்று பெயர் சூட்டும் விழா நடைபெற்றது. நெருங்கிய சினிமா நண்பர்கள், உறவினர்கள் மட்டும் கலந்து கொண்ட இவ்விழாவில் மூத்த மகள் ஆராதனா மற்றும் இரண்டாவது மகன் குகன் ஆகியோர் ஆசையாக தேர்வு செய்த பவன் என்ற பெயரை தனது மூன்றாவது குழந்தைக்கு சூட்டி எஸ் கே மகிழ்ச்சியடைந்தார்.
மியாமியில் நேற்று இரவு நடந்த இறுதிப் போட்டியில் கொலம்பியாவை வீழ்த்தி மெஸ்ஸி தலைமையிலான அர்ஜென்டினா பதினாறாவது முறையாக கோபா அமெரிக்கா பட்டத்தை வென்றது. இப்போட்டியின் முதல் பாதியில் இரு அணிகளும் எதுவும் கோல் அடிக்காத நிலையில் மெஸ்ஸியின் காலில் காயம் ஏற்பட்டது. இதனால் வேதனையடைந்த அவர் தனது ஷூவை தூக்கி எறிந்து நாற்காலியில் அமர்ந்து கதறி அழுதார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. வட இந்தியாவில் பலத்த மழை பெய்து வருகின்றது. உத்தரகாண்ட் மற்றும் ஹிமாச்சல பிரதேசத்தில் கரை புரண்டு ஓடும் வெள்ளம் காரணமாக தேசிய நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டுள்ளன. டெல்லியில் நாடாளுமன்றம் அமைந்துள்ள ரஃபி மார்க் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருகின்றது. மும்பையில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் எனவும் அஸ்ஸாமில் இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டரில் கொல்லப்பட்ட நிலையில் கொலை நடந்தது தொடர்பான பல்வேறு சிசிடிவி காட்சிகள் தொடர்ந்து வெளியாகி வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக நேற்று கொலை செய்யும் காட்சிகளும் அந்த பகுதியில் கொலையாளிகள் சுற்றி வரும் காட்சிகளும் வெளியாகின. இந்நிலையில் தற்போது வெளியான காட்சியில் கொலை செய்துவிட்டு பைக்கில் அவர்கள் தப்பி ஓடும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. நேபாள நாட்டின் புதிய பிரதமராக கம்யூனிஸ்ட் தலைவர் கே பி சர்மா ஒலி இன்று பதவியேற்றுக் கொண்டார். கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் கமல் தஹால் தோல்வியடைந்தார். இதனையடுத்து நேபாளி காங்கிரஸ் கட்சியுடன் இணைந்து கூட்டணி அரசை கே பி சர்மா ஒலி அமைத்துள்ளார். மீதமுள்ள மூன்று ஆண்டுகள் ஆட்சி காலத்தில் கூட்டணி ஒப்பந்தப்படி முதல் ஒன்றரை ஆண்டுகள் அவர் பிரதமராக செயல்படவுள்ளார்.